வாழ்க வளமுடன். மக்கள் வந்து கஷ்டம் வந்தால் தான் கடவுளை பார்ப்பாங்க. சந்தோஷமாக இருக்கும்போது, ஹாப்பியாக இருக்கும்போது கடவுளை பார்க்க மாட்டாங்க. இப்போது பாருங்கள், நான் வந்து வடபழனி சிவன் கோயிலுக்கு வந்திருக்கேன். எனக்கு கஷ்டம். என்ன கஷ்டம்? சிவனே நம்பின்னு இருக்கே, உனக்கு என்னடா கஷ்டம் வந்துடும்? வண்டி பிரேக்கு ஷூ தேஞ்சு போச்சு. கொஞ்ச தூரம் தள்ளிட்டு வந்தேன். அப்புறம் கடையில் கொடுத்துருக்கேன். அப்புறம் கடையில் கொடுத்துட்டு சரி அப்பன் சிவனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு வந்தேன். அப்போ கூட பாருங்கள், நான் இங்கே வர்றதுக்காக தான் அந்த பிரேக்கு ஷூவை எனக்கு ரிப்பேர் ஆச்சு. அப்படின்னா தேஞ்சு போச்சு, சரியாக பிரேக் பிடிக்கல. அப்போது இதில் கூட அப்பா இருக்கார். நான் இங்கே வரணும், அப்பனை தரிசனம் காணணும், மக்களுக்கு வீடியோ போடணும், இதை பற்றி சொல்லணும்னு அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி என்னை இங்கே வர வைக்கிறதுக்கு தான் ஒவ்வொரு மனிதனும் அவனுக்குள் வர வைக்க அவன் எவ்வளோ லீலைகள் பண்ணுவார் சிவன். எல்லாம் நன்மையிலே முடியும். இங்கே பாருங்கள் மக்களே, இப்படி தான் இந்த கோவில் ஒரு காலத்தில் பழமையாக இருந்தது. அப்படின்னா ரொம்ப பழமை. இப்போது இங்கே சென்னையில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் இந்த கோயில் எப்படி உருவாச்சுன்னு. இன்றைக்கி இதுவே சிவனே கோயில் கட்டிக்கிட்டார். மீதி என்ன சொல்ல விரும்பலை. உண்மையிலே சிவன் தான் கோயில் கட்டிக்கிட்டார். வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சிவன் ஆலயத்துக்கு செல்லுங்க.